டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு ஆல்ரெடி எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ சார் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து டெய்லியுமே வந்து கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வேணால் வந்து அறிவிப்பு வந்து வெளியிடலாம். ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம் ப்ரொமோஷன், அதே மாதிரி பிஜி ப்ரொமோஷன், ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து எவ்வளவு காலி பணியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து லிஸ்ட்டை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து அலாட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டிஆர்பி ஆண்டு அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானரில் வந்து 200 வேக்கன்சி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நார்மலாக வந்து 200 வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ ஹெச்எம் ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 பக்கம் இருக்குது. அது போக பிஜி ட்ரான்ஸ்ஃபர் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000லேருந்து 2000, 3000 இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணலாம். அதே மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து அவைலபிளாக தான் இருக்குது. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா computer science, computer instructor, physical director grade 1, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ படிச்சுட்டு இருக்கக்கூடிய நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. கால்பர் வரப்போது அது வந்து உறுதித்தன்மை. அதே மாதிரி நம்மளுடைய மேஜரில் வந்து எவ்வளவு வேக்கன்சினா இருக்கட்டும், ஆனால் நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நிறையா பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. சிலபஸ் வந்து மாறுனுச்சு அப்படின்னா டிஎன் கெசட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா PG-TRB செக்ஷனில் வந்து ஓல்டு சிலபஸ் மட்டும்தான் வந்து அப்டேட்டாக இருக்குது. அதை மட்டும்தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி கால்புரம் வந்து இன்னும் வரல. அதுக்கு முன்னக்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம அதிகமாக லேர்ன் பண்ண முடியும். அதே மாதிரி கால்பர் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ண வேண்டியது வந்து ரிவிஷன் மட்டும்தான் பண்ணணும். அதே மாதிரி டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அந்த பர்டிகுலர் 60 டேஸ் 90 டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை வந்து யாராலையுமே வந்து படிக்க முடியாது. ஏன்னா தமிழ் படிக்கணும். தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் படிக்கணும். கல்வி உளவியல் Educational Psychology வந்து படிக்கணும். பொது அறிவு நடப்பு நிகழ்வுகள் இதை வந்து படிக்கணும். GK and current affairs. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் 110 கொஸ்டினுக்கு 110 மதிப்பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேஜரை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாமே வந்து படிக்கணும் அப்படின்னா நமக்கு எப்படி அந்த 90 நாள் 60 நாள் வந்து போதுமானதாக வந்து இருக்கும். இதை வந்து டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து திங்க் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. காமர்ஸ் எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸ் மேஜருக்கு வந்து 19 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. காமர்ஸ் மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக படிக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்சருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் மட்டுமே வந்து 130 மார்க் வந்து அவைலபிளாக இருக்குது. மேஜரை மட்டும்தான் வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது மேஜரில் நம்ம 95+ ஒரு 110+ நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் நம்ம தான் வந்து கிங்கு. அதே மாதிரி நம்மளால் ஈஸியாக வந்து அந்த பதவியை வந்து தக்க வச்சுக்கிற முடியும். பட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம், டைம் வேஸ்ட் பண்ணுறோம், படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் படிப்போம், 10 நாள் படிக்க மாட்டோம். நம்ம ஃப்ரெண்டு படிக்காங்க அப்படிங்கிறதுக்காக வந்து படிச்சுட்டு இருப்போம். நம்ம வெற்றிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கக்கூடியது வந்து வெகு சிலர் மட்டும்தான். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நான் வந்து பிஎட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இப்போ எம்எஸ்சி செகண்ட் இயர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், எம்காம் செகண்ட் இயர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், எம்ஏ செகண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் வந்து எக்ஸாம் எழுத முடியுமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து என்கொயரி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சார் நான் வந்து எம்எஸ்சி பிஎட் வந்து கம்ப்ளீட்டாக பண்ணிட்டேன், இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து எழுத போகிறேன், ஸோ என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக எழுத வரவங்க, ஆல்ரெடி 4-5 வருஷம் வந்து ட்ரை பண்ணவங்க, எக்ஸாம் வந்து அப்ரோச் பண்ணவங்க, பாஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க, இவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷனுக்கு வந்து வருவாங்க. அப்போ இதையெல்லாம் தாண்டி நம்ம காம்படிஷனை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்க வேண்டியது வந்து அவ்வளவு இருக்குது. நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு இருக்குது. தமிழ் படிக்கணும், மேஜர் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர் படிக்கணும், ஜிகே படிக்கணும், இதையெல்லாம் படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா நடந்து முடிஞ்ச block education officer BO exam, அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் UG-TRB exam, இந்த ரெண்டு எக்ஸாம்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து காண்டக்ட் பண்ணாங்க. நிறையா டீச்சர்ஸ் வந்து தமிழ்லேயே வந்து பாஸ் பண்ணல. இது வந்து ஒரு வெட்கக்கேடு. ஏன்னா நம்ம வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சுட்டு இருக்கோம், டிஆர்பிக்கு படிச்சுக்கிட்டு இருக்கோம், டெட் எக்ஸாமுக்கு படித்தோம், அதனால வந்து தமிழில் ஈஸியாக இருக்கும், பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. இப்போ டிஎன்பிஎஸ்சி இருக்குது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேட்டர்ன் வந்து வேறு, டெட் எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அதனுடைய கொஸ்டின் பேட்டர்ன் வந்து வேறு, UG-TRB இருக்குது அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் இருக்குது அப்படின்னா அதனுடைய கொஸ்டின் பேட்டர்ன் வந்து வேறு. அதே மாதிரி தான் PGTRB ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பேட்டர்ன் வந்து வேறு வேறு இருக்குது. ஆனால் நம்ம தான் புரியாமல் ஆல்ரெடி நம்ம படித்தது தானே, ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும், நம்ம ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம டீச்சராக இருக்கோம், நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அசால்ட்டில் நம்ம வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுவோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான தோல்விக்கான காரணமாக வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ் தகுதி தேர்வு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்கும் வந்து நம்ம நல்லா படிக்கணும். இதுலேயுமே வந்து சார் 10வது தரம் தானே கொடுத்துருக்காங்க, நம்ம 10வது புக்கை மட்டும் படித்தா போதுமே, எதுக்கு நம்ம டிகிரி லெவல் படிக்கணும், +1 +2 புக்கை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. அதாவது நம்மளே வந்து சிந்திக்கணும். 10வது புக்கை டெஸ்ட் வச்சாங்க அப்படின்னா 10th standard பையனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து பாஸ் பண்ணிட்டு போயிடுவான். அது எதுக்கு நமக்கு வந்து டிகிரி முடிச்ச எம்எஸ்சி பிஎட் முடிச்ச நமக்கு வந்து எதுக்கு டெஸ்ட் வைக்கணும்? இதெல்லாம் வந்து சிந்தனை செய்யணும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வில் தொல்காப்பியம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அகநானூறு, புறநானூறு இந்த மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த டாபிக்கு டிகிரி லெவலில் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதெல்லாம் படிக்கணும் நம்ம. ஏன்னா அவன் சொல்கிறது என்ன, PGTRB எக்ஸாமுக்கு எம்எஸ்சி பிஎட் இருந்தால் குவாலிஃபிகேஷன், தமிழ் தகுதி தேர்வுக்கு 10வது தரம் தான். ஆனால் நம்ம படிக்க வேண்டியது வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கணும், டிகிரி லெவலுமே வந்து படிக்கணும். கொஸ்டினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அது நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அட்டன் பண்ணலாம். நம்ம படிக்கல அப்படின்னா என்ன பண்ணுவோம், எதுவுமே தெரியாமல் ஏதாவது ஒரு ஆன்சரை வந்து சூஸ் பண்ணுவோம், ஃபெயில் ஆயிடுவோம். அப்போ டிஆர்பி கிட்டே போயிட்டு சார் நான் வந்து 10ஆம் புக்கு மட்டும்தான் படித்தேன், நீங்கள் ஏன் +1 +2 புக்கில் இருந்து கொஸ்டின் கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வந்து ரேஸ் பண்ண முடியாது. டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி இவங்க சொல்கிற ஒரே ஆன்சர் என்ன அப்படின்னா சிலபஸ் இருக்க டாப்பிக்கு எங்கே இருந்தாலுமே நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க, அங்கேருந்து நாங்கள் வந்து கொஸ்டின் கேட்போம். அது 10த்னா 10th புக்கிலேருந்து இருக்கும், 12த்னா 12th புக்கில் இருக்கும். நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதில் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாம் இருக்குது. இந்த குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10வது தான் வந்து குவாலிஃபிகேஷன், 10th தான் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன். ஆனால் +1 +2 புக்கில் இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து கேட்பாங்க. நல்லா வெற்றியாளர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதி புத்திசாலி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 10th வரைக்கும் படிச்சுட்டு +1 +2 புக்குமே வந்து படிச்சிருப்பான், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவான். ஆனால் நான் 10வது வரை தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த 1 மார்க்கு, 2 மார்க்கு, 4 மார்க்கு, 5 மார்க்கில் வந்து எனக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வெற்றியாளர்கள் அப்படின்னா நிறைய வந்து கற்றுக்கிறணும், நிறைய லேர்ன் பண்ணணும். அதே மாதிரி தான் PGTRB exam. அதே மாதிரி PG-TRB எக்ஸாமுக்கு வந்து சார் PG-TRBனா பிஜி சிலபஸ் மட்டும்தானே இருக்குது, நீங்கள் ஏன் ஸ்கூல் புக்கை வந்து படிக்க சொல்லுறீங்க, ஏன் யூஜி புக்கு படிக்கணும், ஏன் ரெஃபரன்ஸ் புக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆன்சர் அப்படின்னா, அவங்க கொடுத்துருக்கிறது பிஜி சிலபஸ், ஆனால் நம்ம படிக்க வேண்டியது school book, +1 +2, UG, PG, reference இது எல்லாமே படிக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு பிஜியை மட்டும் படித்தேன் அப்படின்னா ஆல்ரெடி ப்ரெஸ்ஸாக வர ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜியில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், அப்போ அவங்க பாஸ் பண்ணிட்டு போயிடலாமே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4-5 வருஷம் வந்து ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுமே வந்து பாஸ் பண்ணிட்டு போயிடலாமே, ஏன் பாஸ் பண்ண மாட்டாங்க? இதில் என்ன பெரிய ட்விஸ்ட் அப்படின்னா பிஹெச்டி படித்தவங்களும் வருவாங்க, காலேஜ் லெக்சராக இருக்கவங்களும் வந்து எக்ஸாம் எழுதுவாங்க, அவங்களாம் ஏன் பாஸ் பண்ண மாட்டேங்காங்க? ஏன் PG, school books, reference book இதெல்லாம் படித்தவங்க வந்து பாஸ் பண்ணுறாங்க? ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பெரிய சரௌண்டிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து நல்லா படிக்கணும். டிகிரியிலுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்கும் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன மேஜரோ அதை எடுத்து படிங்க. இப்போ தமிழ் மேஜர் அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து தமிழ் புக்கை எடுத்து படிங்க. உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேயே வந்து கவர் ஆகுது, அப்போ அதை தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பாட்னி மேஜர் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள பாட்னி லெசனாக எடுத்து படிங்க. நீங்கள் ஜியாகிரபி மேஜர் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள ஜியாகிரபி லெசனை படிங்க. அதை விட்டுட்டு நான் வந்து படித்தா பிஜியை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது, மார்க் வராது. ஓகேவா? அதனால் இதை எல்லாமே வந்து புரிஞ்சு படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து Tamil, English, Mathematics, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography, Commerce, Economics, Computer instructor, அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1, இந்த எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium, English medium, test batch material எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளில் வந்து டெஸ்ட்டை வந்து நம்ம வந்து அலாட் பண்ணுறோம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது, சைக்காலஜி டெஸ்ட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ், 50க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணலாம். உங்களுடைய கனவு வந்து பார்த்தீங்கன்னா நனவாகும். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து பணியில் வந்து அமரலாம். இல்லை அப்படின்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனை விட மோசமாக தான் இருக்கும். ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராகவோ இல்லைனா ஒரு வேறு ஏதாவது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராகவோ இல்லைனா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாவோ உங்களுடைய கனவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நனவாகாது. நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து நனவாகும். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயுமே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.